இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ் சூப்பர் டூப்பர் news எல்லாம் பார்க்க போறோம். முதல்ல முதல் நியூஸ்
பிக் பாஸ் தொடங்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் டெய்லி ஒரு பிக் பாஸோட அப்டேட்டு, பிக் பாஸ் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா,
துப்புச்சுக்கு துப்புச்சுக்கு பிக் பாஸ். எஸ், உள்ள போனே ஒரு பொண்ணு வந்து எனக்கு பொங்கல் சேராதுங்க, நான் பொங்கல் சாப்பிட மாட்டேங்க, எனக்கு பொங்கல் பிடிக்காதுங்க, have to maintain fitness you know அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கு.
ஆமாம்
இன்னொரு பக்கம் வந்துட்டு எம்ஜிஆர் முகின் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் தனியா இருக்கு. ஸோ
ரைட்டு, இந்த மாதிரி பல பறவைகள் பலவித மாதிரி பலவிதமான மக்களை உள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. போன சீசன், அதாவது போன சீசனில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
ஆமா, வேற வேலை இல்லை.
எப்பயுமே இன்டர்வியூ கொடுத்தா என்ன கேட்பாங்க? பிக் பாஸை பற்றி கேட்பாங்க, kamal haasan சார் பற்றி கேட்பாங்க.
ஆமா, இப்போ பிக் பாஸ் வந்திருக்கு பாத்தீங்களா? ஸோ கண்டிப்பா கேட்போம். உடனே அவங்க என்ன தெரியுமா சொல்லிருக்காங்க?
ம் சிம்பு இருக்கார் இல்லையா, அவர் மேலே தெரியலையே உங்களுக்கு யார் மேலே க்ரஷ்ன்னு கேட்டது என்ன சொல்லியிருக்காங்க, சிம்பு மேலே எப்பயுமே ஒரு க்ரஷ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க. பிக் பாஸ் பத்தி கேட்டா என் சிம்பு பத்தி ஆன்சர் பண்ண அந்த பொண்ணு.
அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் டிப்ஸ் நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் ஹெல்த் டிப்ஸ்
லிப்லாக் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஹெல்த்தியான ஒரு விஷயம், தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கேலரிஸ் பேர்ன் ஆகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் தான். அதுக்காக
அவங்க வீடு எங்கே இருக்குது? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலி யார் எனக்கு எது கொடுத்தாலும் அதை டபுள் மடங்காக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா,
அது அன்பாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி அப்படின்னு நினைக்கிறேன்.
அடியா இருந்தாலும் சரி.
ஸோ
ஆமா, அவங்க வச்சு செஞ்சிருவேன், வச்சு செஞ்சிருவேன் கிடையாது, வச்சு செய்வ போறேன்.
செய்வாங்க எங்க தப்புங்க அப்படின்ற இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும்போது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் காதல்னு ஒரு காதல். எப்பயுமே வந்து நம்ம இந்த டியூஷன் சென்டர்லாம் போகும்போது வந்து அமைதியாக போவோம், படிக்கிறதுக்கு போவோம்.
ஆமா
ஆனால் டியூஷன் படிச்சுட்டு கொஞ்ச நாள் போகும்போது லவ்வோட வெளியே போவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பிக் பாஸ்.
ஆமா, இதழின் ஒரு வாரம் சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா எவ்வளவு கதை இருந்தாலும் அந்த ஆரவ் ஓவியா லவ் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
சரி, ஃபர்ஸ்ட் சீசனில் அவங்க, செகண்ட் சீசனில் யாரு?
ஆமா, அது காதல்னு சொல்ல முடியாது, காதோல்னு வேணா சொல்லலாம்.
ஓய்யோ, சரி ஓகே.
மகத்தன் யாசிகா,
அதாவது மகத் யாஷிகா, அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யா தத்தா, அப்புறம் ஷாரிக், இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க.
அப்புறம் வந்து ஷாரிக். லவ் பேர்ட்ஸ், நான் உங்க பேர்டா அண்ணன்.
லவ் பேர்ட்ஸ் இருக்கலாம் மேபி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் 3 ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதில் யார் லவ் பண்ண போகிறா?
சாக்ஷி வந்து கண்டிப்பா எனக்கு லவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?
கண்டிப்பாக எல்லாரும் லவ் பண்ணுவாங்க.
சாக்ஷி தருணா இல்லை சாக்ஷி முகேந்திராவா தான் தெரில, இல்லை சாக்ஷி அந்த பங்கூட தாத்தாவா கூட இருக்கலாம்.
ஸோ அது யார் வேணா இருக்கலாங்கன்னா அப்படின்னும் போது தான் என்னாச்சுன்னா, இப்போ kavin இருக்கார் இல்லையா, இப்போ ரீசெண்டாக கூட நட்புன்னு என்னன்னு தெரியுமா?
பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியும். ஆமா, அவர் வேற சைலண்டா இருக்காருல்ல ஒரு பக்கம்.
ஆமாம். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிக் பாஸ்ல எப்பவுமே டாஸ்க் வித்தியாச வித்தியாசமாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, கவினுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
கவினுக்கு வந்து காதலியே நடிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணுட்டு உடனே ஒருத்தவங்க ஓடி வந்து அந்த கரடி சரி அதை ஓடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அபிராமி இருக்காங்க இல்லையா, ஓடி வந்து நான் தான் நடிப்பேன்னு சொல்லி நின்றுருக்காங்க.
பாருங்களேன் kavin உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க தெரியல, இன்னொருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தியான்னு கேட்டு kavin கிட்ட டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
சாக்ஷி ஸ்லோ மோஷன்ல வந்தாங்களா பின்னாடியே?
பட் ஆனால் kavin மேலே ஒரு கண்ணு வச்சுருக்காங்க எல்லாருமே.
அவர் பாட்டுக்கு ஓரமா இருக்காரு, அந்த மனுஷனையாவது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிக் பாஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு கண்டென்ட், இன்னைக்கு ப்ரோமோ வந்துச்சுல்ல, அதுதான் நான் சொன்னேன், இந்த பொங்கல் விஷயம்லாம் இருக்கு.
ஆமாம்
ஸோ இன்னைக்கு பொங்கல் இருக்கு, நாளைக்கு சாம்பார் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பத்தி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சு. ஸோ பிக் பாஸ் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் வந்து 9 மாசம் பொண்ணு வந்து ரேப் பண்ணிட்டாங்க குட்டி குழந்தைய ரேப் பண்ணிட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கு.
ஆமாம்,
அங்கங்க வீட்டில் தண்ணி வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தினமும் நான் காலைல தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் பம்ப்ல. ஸோ வந்து இந்த மாதிரி நிறைய தண்ணி பிரச்சனை இருக்கு. இந்த மூணுமே இருக்கு. நீங்க இதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்துக்கெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத எங்களை திட்டாம கமெண்ட்ஸ் வந்து நீங்க பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
Like, comment and share and subscribe and bell button தட்டி விட்டுருங்க.
தட்டிடுங்க. தடா, bye, take care from Vimalan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.